எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் லாகுணம் ஆயுள் கால நிவாரணம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரி காலை வணக்கம் நேற்று தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிவகுப்பு துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துருக்குறோம் மீண்டும் என்ன பதிலாம் கொடுக்க வேண்டியது நேற்றே எல்லாமே கொடுத்துட்டோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்துட்டு அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவரகள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரால் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மாதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டில் நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் அது அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறார்

மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் யோகாசனம் வந்து ஒரு மிக மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர் அவர்கள் முன்வந்து அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் லாகுணம் ஆயுள் கால நிவாரணம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா